அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே வச்சுக்கலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பிப்ரவரி மாதத்தின் இருபதாம் தேதி, மாசி மாதத்தின் எட்டாம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமையாக இருந்தது இல்லைங்களா? இப்போ இந்த வியாழக்கிழமை நாளை மேலும் சிறப்பு சேர்க்கும் விதமாக மாசி மாதத்திற்குண்டான தேய்பிறை அஷ்டமி திதியும் இன்றைக்கி நமக்கு இருக்குது. இது இன்று காலை எட்டு மணி நான்கு நிமிடங்கள் அப்படிங்கும் போதே தொடங்கிடுச்சு. எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை காலை ஒன்பது மணி நாற்பது நிமிடங்கள் அப்படிங்கும்போது முடியுது. தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது காலபைரவர் வழிபாட்டிற்கு உரிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் மீள முடியாத கஷ்டத்தில், அதாவது கடன் பிரச்சனை, கவலைகள், துன்பங்கள், குழந்தையின்மை, வேலையின்மை, திருமணம் தடையாகிட்டே இருக்குது, தொடர்ந்து ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று உடம்புக்கு வந்துட்டே இருக்குது, யம பயம் இருக்குது, வியாபாரத்தில் தொழில் போட்டி இருக்குது, எதிரிகள் வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்கிறாங்க, அவங்க வந்து பில்லி சூனியம் ஏவல் போன்ற செய்வினை பிரச்சனைகளெல்லாம் நமக்கு வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது நாம் தேய்பிறை அஷ்டமி நாளில் காலபைரவர் வழிபாடு வீட்டிலேயோ அல்லது கோவிலில் சென்றோ வழிபாடு செய்வது அற்புதமான பலனை கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுவும் இந்த முறை பார்த்திங்கன்னா இந்த எட்டுங்கிற தேதியில் வந்திருக்கிறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அஷ்டமி திதி அப்படிங்கிறதே அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய எட்டாவது திதி தான். இது கரெக்டாக இன்னைக்கு மாசி மாதத்தின் எட்டுங்கிற தேதியில் வர்றது விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் வியாழக்கிழமை நாளில் வரக்கூடிய இந்த அஷ்டமி திதியை குபேர தேய்பிறை அஷ்டமி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த நாள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக இருக்கிறதுனால தான் இந்த நாளில் எலுமிச்சம்பழத்தை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அதை செய்வதன் மூலமாக நம்மளுடைய வீட்டை சுற்றி ஒரு பாதுகாப்பு கவசம் போல் அது இருக்கும். மேலும் நமக்கும் எந்த ஒரு தொந்தரவும் வராது, தொழில் வந்து முன்னேற்றம் அடையும், நல்ல வருமானம் பெருகும், கடன் பிரச்சனை தீரும் என்று சொல்லியிருந்தேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா எட்டு மிளகை மட்டும் வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பொருளை இன்றைக்கி நைட்டு எரிச்சிட்டு தூங்குங்க அப்படின்னு சொல்லி ஒரு தனி பதிவு கொடுத்துருந்தேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணியில் எட்டு மிளகை ஒரு குறிப்பிட்ட முறையில் போட்டுட்டு தூங்குங்க அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். இவை தவிர இன்றைக்கி பார்த்திங்கன்னா சக்தி வாய்ந்த மைத்திர முகூர்த்த நேரம் இன்று இரவு வந்து நமக்கு தொடங்குதுங்க. சாதாரணமாகவே மைத்திர முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த நேரமானது கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய இந்த தேய்பிறை அஷ்டமி திதியில் வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான சேர்க்கை அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த நேரம் எப்போ தொடங்குது, எப்போ முடியுது, அந்த நேரத்தில் என்ன செஞ்சால் நம்மளுடைய கடன் பிரச்சனை தீரும் என்பது குறித்து ஒரு தனிப்பதிவு வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் இந்த எல்லா வீடியோக்களினுடைய லிங்கையும் நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்படி நிறைய பதிவுகள் இந்த நாளில் போட்டுட்டு இருந்தேன் இல்லையா? அப்போ ஒரு சகோதரி வந்து கீழே கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, எதுக்கு இவ்வளோ சொல்கிறீங்க, எங்களால் வந்து ஃபாலோ பண்ண முடியாது, ஏதோ ஒன்றுன்னா ஒன்று மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதாவது ஒரு பிரச்சனைக்கு ஒரு பரிகாரம் அப்படின்ட்டு ஒன்று கிடையவே கிடையாது. நிறைய விதமான பரிகாரங்கள் வந்து இருக்குது. அப்போ இந்த வியாழக்கிழமை நாளில் தேய்பிறை அஷ்டமியில் நம்ம என்னென்னவெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு நான் சொன்னேன்னா தான் அதில் ஒரு சிலருக்கு ஒரு சிலது செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும், ஒன்று வந்து கஷ்டமாக இருக்கும். ஒரு சில பொருட்கள் கிடைக்கும், ஒரு சிலது வந்து கிடைக்காது. அப்போ ஆப்ஷன்ஸ் நிறைய கொடுத்தோம் அப்படின்னா தான் அவங்களுக்கு எது வந்து வசதிப்படுதோ அதை அவங்க தேர்வு செஞ்சு செய்ய முடியும். எல்லாருக்கும் பயன்படுத்தும்னு சொல்லி தான் இவ்வளவு பரிகாரங்கள் வந்து ஒரே நாளில் போடுறது. நீங்கள் எல்லாத்தையும் செய்ய வேண்டாம், ஏதாவது ஒன்று நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். சரி, இப்போ இத்தனை வந்து போட்டாச்சு. இப்படி இருந்தும் உங்களால் இன்றைக்கி தேய்பிறை அஷ்டமி வழிபாடு செய்ய முடியலை, பரிகாரங்கள் செய்ய முடியல, கோவிலுக்கு போய் காலபைரவர் தரிசனம் பண்ண முடியல, வீட்லேயும் வழிபாடு பண்ண முடியல, ஆனாலும் இது ரொம்ப ரொம்ப சிறப்பான சேர்க்கையில் வந்திருக்குன்னு சொல்கிறீங்களே, எங்களுக்கும் சில பிரச்சனைகள் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் நீங்கணும்னா நாங்கள் என்ன பரிகாரம் செய்யணும், ஒரு கடைசி வாய்ப்பாக வந்துட்டு இதை நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் சொல்கிற மெத்தட்ஸில் ஏதாவது ஒன்று நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு இன்றைக்கி வழிபாடு செஞ்சுருந்தா, பரிகாரங்கள் செஞ்சுருந்தா, கோயிலுக்கு போய் நீங்கள் வேண்டியிருந்தால் என்ன பலன் கிடைக்குமோ அதுவே வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, இதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு தூங்கிறதுக்கு முன்னாடி, அதாவது எல்லா வேலையும் முடிச்சுட்டு அடுத்தது தூங்கிறது தான் பாக்கின்னு இருப்போம் இல்லையா, அந்த சமயத்தில் ஒரு நாலே நாலு மிளகு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மிளகு வச்சு நம்ம அஷ்டமி திதியில் செய்யக்கூடிய பரிகாரங்கள் எல்லாமே அபரிமிதமான பலனை வந்து நமக்கு கொடுக்கும். அது எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையும் நீக்கும், கஷ்டங்கள், எதிரி தொல்லை, கண் திருஷ்டி எல்லாத்தையுமே வந்து நீக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் இன்றைக்கி நிறைய பரிகாரங்கள் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மிளகு வச்சு மட்டுமே வந்து சொல்லியிருப்பேன். இப்போ நம்ம நைட் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு நாலு மிளகு வந்து எடுத்துக்கணும். இப்போ இது உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டு வாசலுக்கு வெளியில் வந்து நின்றுக்கோங்க, அதாவது கேட்டுக்கு வெளியே நின்றுக்கோங்க, இல்லைன்னா கார் பார்க்கிங்கில் கூட நீங்கள் நின்றுக்கலாம், அல்லது மொட்டை மாடியில் கூட நீங்கள் போயிட்டு நின்றுக்கலாம். இப்போ உங்களுடைய தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் மூன்று முறையும், வலதுபுறம் இருந்து இடதுபுறம் மூன்று முறையும், மேலிருந்து கீழே மூன்று முறையும் உங்களை நீங்களே வந்துட்டு சுற்றிக்கோங்க. இப்படி சுற்றிக்கும் போது கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி, அதாவது ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி வந்துட்டு நீங்கள் நின்றுக்கணும். உங்களுடைய இடது கை லெஃப்ட் ஹேண்டில் தான் இந்த மிளகை வந்து வச்சுக்கணும். இப்படி சுற்றின இந்த மிளகை திசைக்கு ஒன்றா நீங்கள் தூக்கி போட்டணும். அதாவது கிழக்கில் ஒன்று, மேற்கில் ஒன்று, வடக்கில் ஒன்று, தெற்கில் ஒன்று, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் தூக்கி போட்டுறணும். இன்றைக்கி நீங்கள் ஜஸ்ட்டு சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் வாக்கிங் போகலான் இருக்கீங்க, ஒரு வெளியில் கொஞ்சம் ரோட்டில் வந்துட்டு நடப்பீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்கன்னா, நீங்கள் அங்கே கூட இங்கே எங்கேயாவது ஒரு பக்கத்தில் நீங்கள் நின்றுட்டு இது போல் சுற்றிட்டு திசைக்கு ஒன்றா நீங்கள் தூக்கி போட்டுட்டு தாராளமாக வந்துடலாம். இப்படி செஞ்சுட்டு வந்த பிறகு நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வந்ததையும் முகம் கை கால் கழுவிட்டு தலையில் மட்டும் நீங்கள் தண்ணீர் தெளிச்சுக்கோங்க. இப்படி செய்வதன் மூலமாக உங்களை பிடிச்சிருக்கக்கூடிய அத்தனை விதமான கெட்ட சக்திகளும் வந்து நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பரிகாரம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நீங்கள் தூங்குறதுக்குள்ளார நான் முன்னாடி சொன்ன மாதிரி வாக்கிங் போகிற பழக்கம் இருந்துச்சு, இல்லை வீட்டுக்கு பக்கத்துலேயே ஏதாவது தெருநாய்கள் வந்து இருக்குது அப்படிங்கும்போது அந்த நாய்களுக்கு நீங்கள் கோதுமையினால் ஆன பிஸ்கட்டோ அல்லது ரஸ்கோ, இல்லை இன்றைக்கி நீங்கள் வீட்டில் வந்து கோதுமையில் சப்பாத்தி பண்ணியிருக்கீங்க, பூரி பண்ணியிருக்கீங்க, கோதுமை தோசை பண்ணியிருக்கீங்க அப்படிங்கும்போது அதையவோ வந்துட்டு நீங்கள் உணவாக தானமாக வந்துட்டு கொடுக்கறது சிறப்பு. ஏன்னா நாய்கள் அப்படிங்கிறது காலபைரவருடைய வாகனம். அதுவும் கோதுமையினால் ஆன உணவை கொடுக்கறது நம்மளுடைய அத்தனை விதமான பிரச்சனைகளையும் வந்து நீக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பொதுவாக இது போல் விசேஷமான நாட்களில் சில பொருட்களை சில உயிரினங்களுக்கு தானமாக கொடுக்கறதே நம்மளுடைய பாதி பிரச்சனையை வந்து போக்கிடும். அதுவும் நாய்களுக்கு இந்த கோதுமை பண்டம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை வந்துட்டு கொடுக்கும். சரி, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் நாய் இல்லை, நான் வெளியில் போயிட்டும் என்னால் போய் பிஸ்கட்லாம் வாங்க முடியாது, வாக்கிங் போகிற பழக்கமும் எனக்கு வந்து இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு சிறு துண்டு வெல்லம் எடுத்துக்கோங்க. அல்லது வெள்ளை சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, கற்கண்டு, கருப்பட்டி இது மாதிரி ஏதாவது ஒரு இனிப்பு பண்டம் வந்து எடுத்துக்கோங்க. இதை சிறு துண்டாக உடச்சி உங்களுடைய வீட்டினுடைய இந்த நிலைவாசல் படிக்கு இந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஒன்று அப்படின்னு வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. இல்லைன்னா கேட்டுக்கு வெளியில் கூட நீங்கள் ரெண்டு பக்கமும் வந்துட்டு வைக்கலாம். இல்லைன்னா வீட்டுக்கு வெளியில் மரமெல்லாம் இருக்குது, மண் போன்ற பகுதிகள் இருக்குது அப்படிங்கும்போது அங்கே வந்துட்டு நீங்கள் இந்த வெல்லத்தை வந்து வச்சுட்டு வரலாம். இதன் மூலமாக இதை நிச்சயமாக எறும்புகள் வந்து சாப்பிடும். எறும்புகளுக்கு உணவளித்த பலன் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஏழு ஏழு ஜென்மத்தை பாவத்தையும் போக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்மளுடைய கர்மவினை முற்றிலும் நீக்கக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் இந்த மாதிரி கூட ஏதாவது தானம் பண்ணலாம். அல்லது கொஞ்சம் பச்சரிசியை வந்துட்டு நல்லா அரைச்சிட்டு அது கூட வெள்ளை சர்க்கரையும் சேர்த்து அரைச்சிட்டு அந்த பவுடரை கூட நீங்கள் வந்துட்டு வெளியில் தூவி விடலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். இதுவும் பண்ணுறதுக்கு சிரமமாக இருந்துச்சு அப்படிங்கும்போது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் புறாக்கள் எல்லாம் வரும். அதாவது இந்த இரவு நேரத்தில் இல்லை, நாளைக்கு காலையில் வரலாம், இல்லை டெய்லியுமே நீங்கள் பார்க்குற மாதிரி கூட இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இன்றைக்கி ஒரு கைப்பிடி அளவு கொண்டக்கடலையவோ அல்லது அரிசியவோ இல்லை என்ன தானியம் வீட்டில் இருக்குதோ அதையவோ வந்துட்டு நீங்கள் ஒரு கைப்பிடி எடுத்துகிட்டு போய் உங்களுடைய மொட்டை மாடியில் வந்து போட்டுருங்க. முழு கோதுமையாக வச்சுருந்தீங்கனாலும் சரி, அதையும் கூட நீங்கள் வந்துட்டு போட்டுருங்க. இன்றைக்கி நீங்கள் தானம் கொடுக்கறது அப்படிங்கிறது தான் முக்கியம். அந்த புறா வந்து என்றைக்கு வேணாலும் சாப்பிட்லாம். காக்கை குருவிகள் எது வேணாலும் நாளைக்கும் சாப்பிட்லாம், நாளன்னைக்கும் சாப்பிட்லாம். ஆனால் இன்றைக்கி உங்கள் கையால் நீங்கள் தானம் கொடுக்கறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்படி நம்ம செய்யக்கூடிய இந்த சின்ன சின்ன பரிகாரங்களுக்கும் தான தர்மங்களுக்கும் நமக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். அதுவும் இந்த போல் சக்தி வாய்ந்த நாளில் செய்யும்போது அபரிமிதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இதில் ஏதாவது ஒன்று செஞ்சு உங்களுடைய கோரிக்கையை வந்து நீங்கள் நிறைவேற்றிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.